ஹாய் ஹலோ ஆத்ம தோழர்கள் அனைவரையும் இந்த பதிவிற்குள் வரவேற்பது உங்கள் ஆத்ம தோழி. ஓகே, இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சப்ஸ்கிரைபரை வந்து கேட்டிருந்த பதிவு தான். AYYANAR BLESSINGS கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக ஐயனார் வந்து நமக்கெல்லாம் வந்து ஒரு காவல் தெய்வமாக இருந்து அவங்க என்ன வாக்கு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து கையில் ரெண்டு பைல் வச்சுருக்கேன். இது பைல் நம்பர் 1, ஓகே, இது பைல் நம்பர் 2. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வந்து எது அட்ராக்ட் ஆகுதோ அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பைல் 2 வச்சிடலாம். பைல் 1க்கான ரீடிங்ஸை வந்து பார்க்கலாம் வாங்க. ஓகே, யார் யாருக்கெல்லாம் வந்து ஐயனார் வந்து காவல் தெய்வமோ அவங்க வந்து நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நீங்கள் மனசில் வந்து கேட்ட விஷயம் எப்போ நடக்கும் என்ன அப்படின்ற டீட்டெயிலை நீங்கள் கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அதாவது நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயம் வந்து ஏற்கனவே வந்து அவங்க கொடுத்துருக்காங்க, ஆனால் நீங்கள் வந்து அதை அசெப்ட் பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தா தெரியும், ஏதோ ஒரு விஷயம் வந்து நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட கேட்டிருக்கீங்க. அது மோஸ்ட்லி வந்து ஒரு குழந்தைக்கான விஷயமா இருக்கலாம். ஓகே, ப்ரெக்னன்சியாகவும் இருக்கலாம். அதே நேரத்தில் ஒரு குழந்தை, உங்களோட குழந்தைக்கான ஒரு விஷயம், ஒரு குழந்தைகள் படிப்பாக இருக்கட்டும், இல்லை குழந்தைகளுக்கு பணமாக இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயம் குழந்தைகள் சார்பாக நீங்கள் ஏதோ கேட்டிருக்கிறீங்க, ஏதாவது வந்து வேண்டுதல் வச்சுருக்கீங்க. ஐயனார்கிட்ட வந்து என் குழந்தைக்கு ஒரு உங்கள் குழந்தைக்கு ஒரு வேண்டுதல் வச்சுருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, மோஸ்ட்லி வந்து ஒரு இன்னொரு விஷயமும் இருக்கலாம். ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வச்சிருக்கலாம். இல்லை வந்து ஒரு இடம் வாங்கி வீடு கட்டணும் அப்படிங்கிற கோரிக்கை வச்சிருக்கலாம். ஓகே, ஒரு உங்களோட குலதெய்வத்தில் வந்து ஐயனார் கூடவே ஒரு பெண் தெய்வமும் இருக்கலாம். ஓகே, ஐயனார் வந்து ஒரு ராஜா போல இருந்தாங்கன்னா அவங்க பக்கத்தில் ஒரு ராணி போல ஒருத்தவங்க கண்டிப்பாக வந்து ஒரு அம்மன் தெய்வம் வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேரோட குலதெய்வம் வந்து ஐயனார் கூட பூர்ணகலா புஷ்பகலா அப்படின்னு ரெண்டு பேர் வந்து இருக்கலாம். ஓகே, சில இடங்கள்ல வந்து ஐயனார் தனியாக குதிரை மேலே இருக்கலாம், வேறு ஒரு பெண் தெய்வம் வந்து தனியாக வந்து இருப்பாங்க. ஆனால் வந்து அந்த கோவிலில் வரவங்களுக்கு ரெண்டு பேருமே வந்து ஈக்குவலாக வந்து பூஜை பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் அந்த அம்மனுக்கு பூஜை பண்ணிட்டு தான் செகண்ட் ஐயனாருக்கு கூட பூஜை பண்ற பழக்க வழக்கம் கூட இருக்கலாம் உங்க கோவில்ல. ஓகே, அதாவது அவங்க வந்து கொடுக்கறத வந்து நீங்க மைண்ட் பண்ணல அப்படின்னு ஏதோ யோசனையிலேயே இருக்கிறீங்க, நீங்க அதை வந்து கேர் இன்னும் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, ஆனா அவங்க கொடுக்குறாங்க. ஓகே, நீங்க வந்து அடுத்த உங்களோட வாழ்க்கையோட அடுத்த வளர்ச்சி என்னை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. அந்த வளர்ச்சி வந்து உங்களுக்கு கூடிய சீக்கிரத்துல கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, உங்களுக்கு வந்து ஒரு ஜட்மெண்ட் வந்து கண்டிப்பா வரும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு ஏதோ வந்து உங்களோட ஆன்செஸ்டர்ஸ் ப்ராப்பர்ட்டி வர இருக்கலாம், இல்லை அப்படின்னா உங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டு ஏதோ ஒரு விஷயம், பணம் சொத்து விஷயம் உங்களுக்கு வர்றதாக இருக்கலாம். ஓகே, இல்லை உங்கள் அப்பா வீட்டு சொத்து இல்லை அம்மா வீட்டு சொத்து அந்த மாதிரி ஏதாவது பாக பிரிவினை செஞ்சு உங்களுக்கு வரலாம். ஓகே, ஒரு சோல் இருப்பாங்க இல்லையா, இறந்தவர்கள், அவர்கள் மூலமாக உங்களுக்கு ஏதோ ஒரு சொத்து கிடைக்கிறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. இல்லை ஒரு பணம் கிடைக்கிறதுக்கு கூட ஒரு சான்சஸ் வந்து இருக்குது. அது தாத்தா பாட்டியோட ப்ராப்பர்ட்டிஸ் கூட இருக்கலாம். ஓகே, ஒரு உங்களுக்கு வந்து அது ஒரு நன்மையை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அவங்க வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப நாளாக ஒரு வேண்டுதல் வச்சுருந்தீங்க, அந்த வேண்டுதல் வந்து எப்போ நிறைவேறும்னு சொல்லி ரொம்ப காத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த வேண்டுதலும் சீக்கிரம் வந்து நிறைவேற்றி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஏன்னா நீங்கள் கேட்டது வந்து நியாயமான கோரிக்கை தான், அந்த கோரிக்கையை வந்து நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஆனால் உங்களை அழிக்கிறதுக்கு சில தீய சக்திகள் முயன்றுட்டு இருக்கு. ஓகே, அதை வந்து கண்டிப்பாக வந்து அதை அழிக்கிறது தான் என்னோட ஃபஸ்ட்டு ஒரு மைண்டாக இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு பொறாமை போட்டினால உங்களை வந்து அழிக்கணும்னு சொல்லி நீங்கள் மைண்டு ரொம்ப டிஸ்டர்ப் ஆகணும்னு சொல்லி சில வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு பிளாக் மேஜிக்காக கூட இருக்கலாம். ஓகே, பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்ட வேலைகள், இல்லைன்னா உங்களை வந்து மனசு வந்து நீங்கள் ரொம்ப நொந்து போயிட்டு ஒரு மென்டல் ஆகிற ஒரு ஸ்டேஜில் நீங்கள் அவங்கள கொண்டு வரணும்னு சொல்லிட்டு சில ஹெல்த் இஷ்யூஸ் கூட வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கலாம். ஓகே, அந்த மாதிரி வந்து உங்களோட சில எதிரிகள், துரோகிகள், உங்க கூடவே இருந்து கழுத்தறுக்கிறவங்க யாரோ ஒருத்தவங்க உங்களுக்கு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுலேருந்து உன்னை நான் வந்து விடுவிக்கணும், அதுக்கப்புறம்தான் உனக்கு மற்ற விஷயங்கள் எல்லாம். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து ப்ரொடெக்ஷன் வந்து ரொம்ப இருக்கிறதுலே மிக முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அதே மாதிரி உங்களுக்கு பணம் வழங்குறது, குழந்தைகள் அது விஷயம் எல்லாம் செகண்டரி தான். ஓகே, ஆனால் ஃபஸ்ட்டு வந்து இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து உனக்கு வந்து சரியாகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஒரு தாய்மை உள்ளத்தோடு அங்கு உள்ள ஒரு பெண் தெய்வமும் உங்களுக்கு காவல் இருக்கு, உங்களுக்கு துணையா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உங்க குலதெய்வை அம்மன் வந்து உங்களுக்கு ரொம்ப வந்து ஒரு ப்ரொடெக்டிவா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ உங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள ஏதோ பிரச்சனையா இருந்தாலும் சரி, இல்லை உங்க ரெண்டு பேருக்கும் ஏதோ ஹெல்த் இஷ்யூஸ் வர மாதிரி இருந்தாலும் சரி, நீங்க வந்து அந்த ஐயனார் கோவிலிருந்து எடுத்துட்டு வந்த மண் இருக்கும் இல்லையா, அந்த மண்ணை வந்து தலைமாட்டுக்கடியில் தலானியில் வச்சு நீங்கள் அதை படுத்துக்கும் போது உங்களுக்கு வந்து அதோட ஒரு சேஃப்டி வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஏன்னா நீங்கள் வந்து நிறைய துரோகங்களையும் ஒரு எதிரி தன்மையும் நிறைய வந்து சம்பாரிச்சு வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதாவது கெட்டவங்க முன்னாடி நம்மளும் கெட்டவங்களா இருந்தால் அது ஒன்றும் செய்யாது. ஆனால் எல்லாரும் கெட்டவங்களா இருக்கும்போது நம்ம மட்டும் நல்லவங்களா இருந்தால் நம்மளை அழிக்கணும்னு தானே நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து உங்களை வந்து கஷ்டப்படுத்தணும், துன்புறுத்தணும்னு சொல்லி சில வேலைகள் நடந்துட்டு இருக்கு. நீ ரொம்ப கேர்ஃபுல்லாக இரு. ஆனால் அதே நேரத்தில் உனக்கு வந்து என்ன மீறி அவங்க எதுவுமே உன்னை செஞ்சிட முடியாது. ஏன்னா நான் வந்து உனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ப்ரொடெக்டிவாக ஒரு பெரிய ஷீல்டாக உன் கூடவே இருக்கேன். நான் வர்றதுக்கு முன்னாடி என்னுடைய வேல் கம்பு அங்கே வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ அந்த அளவுக்கு வந்து உனக்கு வந்து நான் ஒரு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பை வந்து கண்டிப்பாக கொடுப்பேன், என் மேலே நீ நம்பிக்கை வை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஒரு கமிட்மெண்ட் ஆக போகிறீங்க நீங்கள். ஆனால் வந்து கமிட்மெண்ட் ஆகும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக அதை வந்து டீல் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஆமாம் பாருங்கள், பேலன்ஸ் வந்து இந்த டைமில் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஏன்னா அது உன்னுடைய பாதுகாப்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நல்ல எதாக இருந்தாலும் புத்திசாலித்தனமாக யோசிச்சு செய். ஏன்னா உனக்கு வந்து இப்போதைக்கு பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏதாவது வந்து இதை சொல்லுவாங்கல்ல, தேரை இழுத்து தெருவில் விட்டது மாதிரி அப்படின்னு சொல்லி, அது மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையில உங்களை மாட்டி விட்டு வேடிக்கை பார்க்க வச்சிருவாங்க. ஸோ அதனால நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இப்போ இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, புத்திசாலித்தனமாக எல்லாமே யோசிச்சு செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அதாவது பழைய மூட நம்பிக்கைகள் எல்லாம் தூக்கி போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. Okay, listen from the heart. உங்களோட மனசாட்சி என்ன சொல்லுது, உங்களோட இன்ட்யூஷன் என்ன சொல்லுது, அதை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணால் போதும். இல்லை இது தப்பு, இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்கன்னு சொல்லி அந்த மாதிரிலாம் யோசிக்காமல் உங்களுடைய உள்ளுணர்வு, உங்களுடைய மனசாட்சி என்ன சொல்லுதோ அதன்படி நீங்கள் நடந்துக்கிட்டால் போதும் அப்படின்றாங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு மற்றவங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்க போகிறீங்க, ஒரு வழிகாட்டியாக இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ நீங்கள் வந்து ஒரு ஒரு வழிகாட்டி அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இதுவுமே வந்து ஸோ நம்ம வாழ்க்கையை கடக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி சில விஷயங்களுக்கு வந்து நம்ம ஒரு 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 அமைதியாக அந்த விஷயத்தை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றத வந்து நமக்கு சொல்லி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அதற்கு மிக ஒரு சில இடங்கள்ல மௌனமாக இருப்பது மட்டும்தான் நம்மளோட புத்திசாலித்தனத்தை காட்டும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல நீங்கள் வந்து மௌனமாக இருங்க. எல்லா உண்மையும் தெரிஞ்சாலும் அந்த உண்மைகளை எல்லார் முன்னாடியும் சொல்ல வேண்டாம், அதை தனியாகவே வச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ரொம்ப வந்து ஒரு ஒற்றுமை வேணும் உங்களுக்குள்ள, உங்கள் லைஃப்பில், உங்கள் ஃபேமிலிக்குள்ள ஒரு ஒற்றுமை வேணும். அந்த ஸ்ட்ரென்த் இருந்தால் வந்து அதாவது ஒரு கதை கூட சொல்லுவாங்கல்ல, ஒரு ஆடு 4 ஆடு இருக்கும்போது சிங்கம் வந்தால் என்ன செய்யணும்னா இது நாலுமே அடித்து விரட்டி விட்டுரும். ஆனால் அந்த 4 ஆடையுமே தனித்தனியாக வந்து பிரெயின் வாஷ் பண்ணி தனித்தனியாக 4 திசைக்கு அனுப்பிட்டா இந்த சிங்கம் வந்து ஒரு ஒரு ஆடையும் ஒரு ஒரு நாள் வந்து சாப்பிட்ருன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ நம்ம வந்து ஒரு ஒற்றுமையாக இருக்கும்போது நம்மளை வந்து யாரும் டச் பண்ண முடியாது. அதே நேரத்தில் நமக்கு மனசில் வந்து பிரிவினைகளை உண்டாக்கி நம்மளை வந்து ஒரு தனித்தனி தீவுகளை ஆக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து சீக்கிரம் வந்து நம்மளை வந்து ஸ்பாயில் பண்ணுறது ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அதுக்கு இடம் கொடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அதுக்கு வந்து நீங்கள் வந்து அதுக்கு ஒரு ஒரு அதை வந்து புரிஞ்சுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஞானம் இருக்கணும். உங்களுக்கு வந்து மைண்டை வந்து நீங்கள் காமாக உட்காந்து யோசிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஒரு ஹீலிங் எனர்ஜி உங்களுக்கு கொடுக்குறாங்க. உங்களோட பாடி அண்ட் மைண்ட் வந்து அதுக்கு வந்து ரொம்ப ஒரு ஒரு ரினியூவல் ஆகுறது, அதாவது செல்ஸ் எல்லாம் ஒரு புத்துணர்ச்சி பெறுறது மாதிரி வந்து ஒரு ஹீலிங் எனர்ஜியை வந்து மாஸ்டர் மெர்லின் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அதை நம்ம வந்து ஐயனார்னு எடுத்துக்கலாம். ஓகே, ஐயனார் வந்து நமக்கு வந்து என்னன்னா அந்த காட் வந்து ஹையர் பவர் வந்து நமக்கு வந்து ஒரு ஹீலிங் எனர்ஜியை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, நமக்கு வந்து ஒரு பாதுகாப்பை ஒரு இது வந்து அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி செல்வ வளத்தையும் அவங்க கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
உங்களுக்கு தேவையான பணம் கண்டிப்பாக வந்து சேரும். இங்கே பாருங்க, இங்கேயும் பணம் தான். ஸோ உங்களோட கோல்ஸை வந்து நீங்கள் அச்சீவ் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இப்போ இவ்வளோ 50,000 என்னோட லிமிட், இது இந்த மாதத்துக்குள்ளே நான் அது எனக்கு எப்படியாவது சம்பாரிச்சிடணும்னு சொன்னீங்கன்னா அது கண்டிப்பாக சம்பாரிச்சிருவீங்க. உங்கள் கோலை வந்து நிர்ணயம் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்குரிய வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்து 2 கார்டு வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு உரிய நியாயம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அதாவது சில விஷயங்களை வந்து நீங்கள் பயப்படாமல் தைரியமாக எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அந்த முடிவுகளை எடுக்கிறதுக்கு நீங்கள் தயங்கிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா மற்றவங்க அந்த விஷயத்தை வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ நீங்கள் வந்து ஜெயிக்க முடியாது. அதனால் சில விஷயங்களில் முடிவெடுக்கும் போது தைரியம் தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இப்போ நீங்கள் வந்து ஒரு லவ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த லவ்வை வந்து ஒத்துக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து தைரியம் வேணும். இப்போ வீட்டில் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அது வந்து ஒத்துக்கணும். ஓகே, ஆமாம் நான் வந்து லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம வந்து அதை நம்ம லேடிஸ்க்கு வந்து எமோஷ்னல் பிளாக்மெயில் பண்ணுறதுனால அவங்க வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா பயந்துட்டு அந்த விஷயத்தை வந்து வித்ட்ரா பண்ணிடுவாங்க. ஓகே, ஸோ அந்த மாதிரி விஷயங்களில் வந்து நம்ம வந்து ரொம்ப ஸ்டெடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சில பேருக்கு வந்து லவ் இப்போ சக்ஸஸ் ஆகும், சில பேருக்கு வந்து மேரேஜ் சக்ஸஸ் ஆகும், சில பேருக்கு குழந்தைகள், அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃபு குழந்தைகளை விட்டு பிரிஞ்சிருந்தாங்க, மனைவியோட தான் குழந்தைகள் இருந்தது அப்படின்னா இப்போ ரீயூனியனுக்கான ஒரு டைமாகவும் இது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. லவ்வர்ஸ் வந்து பிரிஞ்சிருந்தீங்கன்னா இப்போ வந்து சேர்றதுக்கான ஒரு நேரம் இப்போ இது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ரொம்ப நாளாக வந்து உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸை மீட் பண்ணல அப்படின்னா இப்போ வந்து நீங்கள் மீட் பண்ண போகிறீங்க, அதுக்குரிய வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களோட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஈகோலாம் விட்டுட்டு இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோட மீட் பண்ணி சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. புதிய ஒரு வாழ்க்கை உங்களுக்காக காத்திருக்குது. ஸோ நீங்கள் அந்த புதிய வாழ்க்கையே ஏற்றுக்கிறதுக்கு ரெடியாக இருங்க. சில பேருக்கு வந்து ஒரு இப்போ ஹஸ்பண்டை விட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் இதில் 2 கார்டுமே எடுத்துக்கலாம். ஓகே, ஹஸ்பண்டு தானாக வந்து சாரி கேட்டு பேசுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படின்னா இப்போ நீங்கள் வந்து ஏற்கனவே கல்யாணம் ஆகி குழந்தைகள் உள்ள ஒருவர் கூட நீங்கள் பேசுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ உங்களுக்கு மேரேஜ் ஆகாமல் கூட இருக்கலாம். மேரிடு மேனை நீங்கள் கல்யாணம் பண்ணுறதுக்கு மாதிரி அவருக்கு ஏற்கனவே குழந்தைகள் இருக்கிறது மாதிரி கூட இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி சில விஷயங்களில் நீங்கள் யோசித்து முடிவெடுக்கணும்னு சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ நிறைய குழந்தைகள் வந்து இது பர்சனலாக சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். நிறைய குழந்தைகள் வந்து மிஸ் பண்ணுற இடம் எங்கே அப்படின்னா, எங்கே வீக்னஸ் வந்து தெரியும் அப்படின்னா, அந்த மென் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒய்ஃபை பற்றி குறை சொல்லுவாங்க. இப்போ எந்த ஒரு ஆணும் வந்து ஒரு பெண்ணுக்கிட்ட தன்னோட மனைவியை பற்றி எனக்கு மனைவியை பிடிக்காது, மனைவி கூட நான் பேசுறதில்ல, மனைவி எனக்கு ஏற்ற மாதிரி மனைவி கிடையாதுன்னு என்னைக்கு அவர் சொல்கிறாரோ, ஸோ அன்னைக்கு வந்து நீங்கள் அதை நம்பக்கூடாது. ஒய்ஃப் கூட வாழாமல இத்தனை வருஷம் இந்த குழந்தைகளெல்லாம் இல்லாமல் வந்து குழந்தைகளோட இருக்கிறாரு அவர். ஸோ வந்து ஒரு பெண்ணுக்கிட்ட இன்னொரு பெண்ணை பற்றி ரொம்ப வந்து இறக்கமாக பேசுகிறாங்க அப்படின்னாலே அவங்களோட மென்டாலிட்டியை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, கண்டிப்பாக வந்து அவர் இவ்வளோ நாள் வாழ்ந்த மனைவியவே குறை சொல்கிறாரு அப்படின்னா உங்ககிட்ட வந்து உங்களை மேரேஜ் பண்ணாலும் எவ்வளோ நாள் வந்து உங்களை டாலரேட் பண்ணி இருப்பார்? ஓகே, அதை யோசிங்க நீங்கள். ஏன்னா இப்போ நிறைய பேர் யோசிக்காமல் சில முடிவுகளை வந்து எடுக்கிறீங்க. மேரிடு மேனை வந்து கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அந்த விஷயத்தில் நீங்கள் யோசித்து செயல்படுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ ஒரு புதிய லைஃப் வந்து உங்களுக்காக காத்திருக்குது. ஒரு நியூ பிகினிங்ஸ், நியூ டைரக்ஷன், நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அந்த சந்தோஷம் வந்து முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னா உங்களுடைய குலதெய்வ அருள் உங்களுக்கு கண்டிப்பாக வேணும். உங்கள் லைஃப்பில் ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடந்தது, ரீயூனியன் நடந்தது, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து நாங்கள் ஒன்று சேர்ந்துருக்கோம் நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களோட குலதெய்வத்திற்கு நீங்கள் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. Okay, thank you so much. Okay, next pile number 2 பார்க்கலாம் வாங்க. பைல் நம்பர் 2, இந்த சின்ன குபேரரை யாரெல்லாம் செலக்ட் பண்ணீங்களோ அவங்களுக்கான ரீடிங்ஸ் பார்க்கலாம் வாங்க. AYYANAR BLESSINGS தான் பார்த்துட்ருக்கோம். AYYANAR வந்து உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறார், என்ன மெசேஜ் உங்களுக்கு கொடுக்க இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. Thank you universe. Star, queen, ரெண்டு குயின் வந்திருக்கிறாங்க.
அதாவது எப்படின்னா ஒரு ஒரு தவறான ஒரு பெண்மணி வந்து உங்களை மேனிப்புலேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க வழியில அவங்க வந்து உங்களை வந்து மேனிப்புலேட் பண்ணி அவங்க வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள உங்களை வச்சிருக்கிறாங்க. ஓகே, ஆனா அந்த கட்டுப்பாடை வந்து ஈஸியா உங்களால அவுத்து எரிஞ்சிட்டு வர முடியும், வெளியில வர முடியும். ஆனா அதை நீங்க வந்து செய்யாம அவங்க ஆடுற ஆட்டத்துக்கே நீங்க ஆடிட்டு இருக்கிறீங்க, அவங்க சொல்றதுக்கே நீங்க ஆடிட்டு இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு இது இதுல தோணுது. ஓகே, ஸோ அவங்க கட்டுப்பாட்டை வந்து ஈஸியாக உங்களால் அவுத்தெறிஞ்சிட்டு வர முடியும். ஆனால் நீங்கள் அதுக்காக காத்துட்ருக்கிறீங்க, யோசிச்சுட்டு இருக்கீங்க, அதை செய்யலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கிறீங்க. யோசிக்க வேண்டாம், கடவுளோட அருள் வந்து உங்களுக்கு பக்கபலமாக இருக்குது. ஓகே, நீங்கள் எமோஷ்னலாக டல் ஆகணுன்ற அவசியமே இல்லை. ஓகே, ஸோ நீங்கள் வந்து எதையுமே ரொம்ப எமோஷ்னலாக பார்க்குற ஒரு டைப்பு. ஸோ அவங்க வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லது செஞ்சுருக்கிறாங்க அப்படின்ற ஒரு மைண்டில் நீங்கள் இருக்கீங்க. ஸோ அதனால் அவங்கள மீறி உங்களால் வெளியில் வர முடியலன்னு யோசிக்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு வந்து உங்களுடைய குலதெய்வம் அம்மனோட அருள் வந்து இருக்குது. ஸோ கூடிய விரைவில் அவங்களோட வலையிலிருந்து நீங்கள் வெளியில் வர்றதுக்கான சான்சஸ் வந்து நிறைய இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு வந்து ஐயனார் வந்து ஒரு காவல் தெய்வமாக இருக்கார். ஸோ அவர் உங்களை பார்த்துட்டு தான் இருக்கார். ஸோ நீங்கள் அந்த விஷயத்துலேருந்து நீங்கள் எப்படியாவது நீங்கள் எஸ்கேப் ஆகி வரணும்னு சொல்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு பெண் தேவதையோட அருள் தான் பயங்கரமாக இருக்குது, வெரி சப்போர்ட்டிவாக இருக்குது. ஓகே, அது காளியம்மனாக கூட இருக்கலாம். ஸோ ரொம்ப பவர்ஃபுல். பாருங்க என்ன வந்தது, வெரி பவர்ஃபுல்னு சொன்னேன். குதிரையில் வந்து ஏறி வர்றது எப்படி இந்த பார்த்தோன்னே உங்களுக்கு தெரியுதா அது யாருன்ட்டு? இது வந்து ஐயனார் தான். ஓகே, ஸோ ஐயனார் வந்து ஒரு காவல் தெய்வம் தான், போர் வீரர் தான். ஸோ அவர் வந்து உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சான்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஒரு பெரிய ட்ராப்ல இருந்து நீங்கள் வெளியில் வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அதிலிருந்து நீங்கள் ஒரு, அதாவது இப்போ நீங்கள் வந்து ஒரு ஏற்கனவே கல்யாணம் ஆனவராக கூட இருக்கலாம். ஓகே, ஒரு தேர்ட் பர்சன் உங்கள் லைஃப்பில் இருக்கலாம். அவங்கள விட்டுட்டு நீங்கள் வந்து வர முடியாது அப்படின்ற நினைக்கிற ஒரு சூழ்நிலையில கூட நீங்கள் இருக்கலாம். ஆனால் உங்களால் முடியும். ஓகே, அந்த தேர்ட் பர்சனை விட்டுட்டு உங்கள் மனைவி கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கு உங்களுக்கு ஐயனார் வந்து ஃபுல்லாகவே துணையாக இருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதோ ஒரு வந்து போதார காலம் அவர் வந்து இன்னொரு பெண்ணை தேடி போயிட்டாரு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இப்போ ஐயனார் வழிபாடு நீங்கள் செய்கிறதுனால, குலதெய்வ வழிபாடு செய்கிறதுனால அந்த தேர்ட் பர்சனை உங்கள் லைஃப்லேருந்து ரிமூவ் பண்ணிவிட்டு உங்கள் ரெண்டு பேரையும் அவர் சேர்த்து வைக்கிறதுக்கான எல்லா வந்து ஒரு பிளெஸ்ஸிங்ஸும் கொடுத்துட்டாங்க. ஸோ நீங்கள் தான் வந்து இப்போ வெயிட் பண்ணாமல் இந்த கட்டு பாருங்கள், எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு க்ளோஸ் ஆன மாதிரி இருந்தாலும் பின் கைகளில் வந்து ஒரு ஓப்பனாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் அதை வந்து இந்த வலையிலிருந்து இவங்க மேனிப்புலேட் பண்ணுற அந்த வார்த்தை ஜாலத்திலிருந்து நீங்கள் வெளியில் வரணும். கண்ணை கட்டுனதை அவுத்துட்டு பார்த்து, கண்ணை வந்து அந்த கண் கட்டை வந்து அவுத்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா அவங்க வசியம் கூட உங்களுக்கு செஞ்சு வச்சிருக்கலாம். ஸோ அதில் வந்து நீங்கள் அதிலெல்லாம் இருந்து நீங்கள் வெளியில் வந்துட்டீங்க அப்படின்னா உங்கள் கணவன் மனைவியோட உறவு வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கான ஏற்பாடை நீங்கள் தான் வந்து பண்ணணும், நீங்கள் தான் முயற்சி எடுக்கணும், நாங்கள் வந்து உங்களுக்கு தோள் கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இந்த விஷயம் வந்து உங்களோட குலதெய்வத்தில் ஐயனாரும் இருக்கலாம், கூட வந்து ஒரு பெண் தெய்வமும் இருக்குது. ஓகே, அந்த தெய்வமும் உங்களுக்கு வந்து ஃபுல் சப்போர்ட்டிவாக இருக்குது. இது உண்மை அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ஒரு 9 நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து உங்கள் கனவுல வந்து உங்களுக்கு ஐயனார் வந்து காட்சியளிக்கலாம், இல்லை அந்த அம்மன் வந்து உங்களுக்கு காட்சியளிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து அவங்க காட்சி அளிச்சாங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்றத வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் கேட்டுக்கோங்க. அவங்க சொல்கிறபடி நீங்கள் நடந்தீங்க அப்படின்னா அந்த தேர்ட் பர்சன் வந்து உங்கள் ஹஸ்பண்டோட லைஃப்லேருந்து வெளியேறிடுவாங்க. நீங்கள் வந்து ஈஸியாக உங்கள் ஹஸ்பண்டை உங்கள் கைக்குள்ளே வச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, thank you. சில நேரத்தில் வந்து இது மாமியாரை கூட குறிக்கும். ஓகே, இந்த குயின் ஆஃப் வான்ஸ் இருக்காங்க இல்லையா, இது வந்து சில நேரத்தில் வந்து மாமியாரையும் குறிக்கும். ஸோ அவங்களோட பேச்சில் வந்து உங்கள் ஹஸ்பண்டை வந்து கட்டி போட்டு அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே வந்து பிரிவினை ஏற்படுத்தணும்னு அவங்க நினச்சா கூட இப்போ நீங்கள் அதுலேருந்து வெளியில் வரலாம்னு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஒரு தேர்ட் மெம்பர், ஆனால் ஒரு லேடி, அது கண்டிப்பாக அது வந்து ஒரு லேடி. ஏன்னா உங்களோட கம்யூனிட்டி எல்லாருமே வந்து ஒரே கம்யூனிட்டி சேர்ந்தவங்க தானே அந்த குலதெய்வத்தை கும்பிட முடியும். ஸோ அந்த ஒரு கொடைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த திருவிழாக்கு முன்னாடி இந்த விஷயத்தை வந்து நான் நடத்தி தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ நீங்கள் ஒரு தனித்துவமாக நீங்கள் வந்து மற்றவங்க முன்னாடி ஒரு எக்ஸாம்பிளாக இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அபண்டன்ஸ், உங்களுக்கு வந்து செல்வ வளமும் வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. செல்வ வளத்தையும் அந்த கடவுள் வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. ஓ my God, gift, உங்களுக்கு ஏதோ ஒரு கிஃப்ட் கிடைக்க போகுதுங்க. லாட்ரியில் வந்து உங்களுக்கு இப்போ வெளிநாட்டில் இருக்கீங்க, லாட்ரி வாங்குறீங்கன்னா உங்களுக்கு லாட்ரி அடிக்கிற யோகம் இருக்கலாம். ஓகே, இல்லை வந்து ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கலாம், ஒரு ட்ரான்ஸ்ஃபர் உங்களுக்கு ரொம்ப எதிர்பார்த்த இடத்துலேருந்து ஒரு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கலாம், லவ் ப்ரப்போசல் வரலாம். ஓகே, ஒரு ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து க்ரோத் கிடைக்கலாம், ஏதோ ஒரு கிஃப்ட்டு உங்களுக்கு வந்து உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, கடவுள் கொடுக்குற ஒரு கிஃப்ட்டு. ஸோ நீங்கள் வந்து அதை ஏற்றுக்கிறதுக்கு ரெடியாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அது எல்லாமே உங்களோட, அதாவது சொல்லுவாங்கல்ல, உங்களோட பையில நிறைச்சிக்கோங்க அப்படின்ட்டு, அது மாதிரி அந்த எல்லா விஷயத்தையுமே உங்களுக்குள்ள நீங்கள் ஈர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. It's time to shine, நீங்கள் வந்து ஷைன் பண்ணக்கூடிய ஒரு நேரம் இப்போ அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அந்த எமோஷனலாக நீங்கள் வந்து இப்போ ஸ்ட்ரென்த் ஆக போகிறீங்க. ஓகே, எமோஷ்னலாக இப்போ ஒரு விஷயங்களை வந்து நீங்கள் செஞ்சிட்டீங்க, அதை வந்து இப்போ ஒரு புத்திசாலித்தனமாக யோசித்து முடிவெடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ட்ரஸ்ட் பண்ணுங்க, கடவுளை வந்து நீங்கள் நம்புனீங்கன்னா, மனதார முழுதாக நம்புனீங்க அப்படின்னா இந்த விஷயங்கள்ல உங்கள் கூடிய விரைவில் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்றாங்க. இது வந்து உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. Okay, divine time has arrived. உங்களுக்கு வந்து இவ்வளோ நாள் பேசாமல் இருந்த உங்கள் சொந்தக்காரங்க எல்லாருமே வந்து இப்போ வந்து உங்ககிட்ட பேச ஆரம்பிப்பாங்க. நீங்கள் வந்து எல்லாமே உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் ஃபேவருக்கு ஏற்ற மாதிரி நடக்க போகுது, எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ கடவுள் வந்து உங்களுக்கு ப்ளஸ் பண்ணுறாங்க. உங்களோட ரிலேஷன்ஷிப்லேயும் சரி மற்ற எல்லா விஷயத்துலையும் வந்து உங்களுக்கு ப்ளஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, மவுண்டெயின், நீங்கள் வந்து ரொம்ப ப்ரொடெக்டாக இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அதாவது அவரோட கட்டுப்பாட்டில் நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுடைய குலதெய்வம் வந்து மலைப்பாங்கான இடத்துல இருக்கலாம். ஓகே, மலை சார்ந்த காடு சார்ந்த இடங்கள்ல மரங்கள் நிறைய இருக்க இடத்துல உங்களுக்கு குலதெய்வம் இருக்கலாம். ஓகே, உங்களோட கடினமான டைம் எல்லாம் வந்து போயிடுச்சு, இனிமேல் வந்து உங்களுக்கு ஹாப்பினஸ் தான். ஓகேவா, அந்த கஷ்ட காலத்தை நீங்கள் கடந்துட்டீங்க, இனி வரும் நாட்கள் எல்லாம் உங்களுக்கு சந்தோஷமான நாட்களே அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஓ வாவ், மேரேஜ், யாருக்காவது வந்து மேரேஜ் வந்து அந்த ஆவணி மாதம் வந்து உங்களுக்கு மேரேஜ் நடக்கிறதுக்கு, என்கேஜ்மெண்ட் நடக்கிறதுக்கு, ஒரு புதிய லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. சில பேருக்கு இந்த ஆவணி மாதம் வந்து, அதாவது இப்போ ஆகஸ்டில் செப்டம்பர் மாதம் வந்து மேரேஜ் ஆனிவர்சரியாக கூட இருக்கலாம். ஓகே, ஸோ உங்கள் மேரேஜ் ஆனிவர்சரிக்குள்ளே உங்களோட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் சரியாகி நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்றதுக்கு கடவுள் வந்து அருள் புரிவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் விஷ் கேளுங்க, கடவுள்கிட்ட கேளுங்க, அவர் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களோட விஷ் வந்து ஃபுல்ஃபில் ஆகிற ஒரு நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு கிடைக்க போது, ஒரு கடவுளோட ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்ஸில் உங்களுக்கு கிடைச்சி நீங்கள் லைஃப்பில் முன்னேற போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருங்க, ஒரு பர்சனல் பவராக இருங்க. ஏன்னா கடவுளோட எல்லாரோட அருளும் வந்து உங்களுக்கு இங்கே பாருங்க, கேட்காமலே எத்தனை கடவுள், டிவைன் கைடன்ஸ், வா, உங்களுக்கு வந்து டிவைன் வந்து உங்களுக்கு கைட் பண்ணிட்டே இருப்பாங்க. இங்கே பாருங்க, லவ்வர்ஸ் கார்டு வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக ஒரு ரீயூனியன் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, உங்களோட ஏஞ்சல்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ண ரெடியாக இருக்காங்க. உங்களுக்கான நேரம் காலம் எல்லாம் கூடி வந்துடுச்சு. இவ்வளோ நாளாக நீங்கள் தனிமையாக இருந்து கஷ்டப்பட்டதெல்லாம் போதும். இப்போ வந்து உங்களுக்கான ஒரு வாழ்க்கை துணை உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இவ்வளோ நாளாக நீங்கள் தனியாக கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கல்ல, இப்போ உங்களுக்கு துணையாக உங்களை விரும்புகிற, உங்களுடைய மனதை விரும்புகிற ஒரு பர்சன் உங்கள் லைஃப்பில் வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ நீங்கள் லைஃப்பை என்ஜாய் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள உள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் வந்து சரியாக போகுது. ஒரு தேர்ட் பர்சன் உங்கள் லைஃப்பில் இவ்வளோ நாள் தொந்தரவு பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, அவங்க சாமி வந்து என்ன செய்ய போகிறாங்கன்னா அவங்களும் அந்த இடத்த விட்டு ரிமூவ் பண்ண போகிறாங்க. உங்கள் ரெண்டு பேருக்கும் ரீயூனியன் லவ் வந்து திருப்பி ஸ்டார்ட் ஆக போகுது. ஓகே, உங்கள் லவ் மேரேஜ் வந்து இன்னமும் வந்து ரொம்ப நல்ல வந்து சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நாட்களாக வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. Okay, thank you so much. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹைப் கொடுக்கணும் நீங்கள் எல்லாருமே. ஓகேவா? Thank you.